MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பா உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்துச்சு. ஓபிஎஸ் இபிஎஸ் இரண்டு பேரும் இணைந்து பொதுக்குழு மூலியமா வேட்பாளரை தேர்வு செய்யணுங்கிறது தான் அது. தேர்தல் ஆணையத்துல விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டிய பொறுப்பு இபிஎஸ் அணியில இருக்க அதிமுக அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து வேட்பாளர் விவரங்களை கொண்ட சுற்றறிக்கையை அனைத்து மாவட்டங்களிலும் இருக்க பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அனுப்பி ஒப்புதல் பெறுகின்ற வேலையை தமிழ்மகன் ஹுசேன் தொடங்கிட்டாரு. நீதிமன்ற ஆணைப்படி எல்லாருக்கும் கடிதம் அனுப்பப்பட்டாச்சு. இமெயில், வாட்ஸ்அப், ஸ்பீடு போஸ்ட் மூலமும் தலைமை கழக பணியாளர்கள் மூலமும் நேரடியாக கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த பணிகள் முடிவு பெற்றாச்சு. ஓபிஎஸ் தரப்புக்கும் இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. கடிதத்தை பெற்ற ஓபிஎஸ் தரப்பு ஆதரவாளர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நீதிமன்ற உத்தரவின் பேரில் பொதுக்குழு யார் யார் தேர்தலில் போட்டியிடுறார்கள் என்ற வேட்பாளர் பட்டியலை பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டு அவங்கள யாரு பெரும்பான்மையா தேர்வு செய்யப்படுறாங்களோ அவர் தான் வேட்பாளர். அதிகாரப்பூர்வ வேட்பாளரை பொதுக்குழு தான் முடிவு செய்யணும். ஆனா தமிழ்மகன் ஹுசேன் பொதுக்குழு உறுப்பினர்களுக்கே யார் யார் வேட்பாளர்னு தெரிவிக்காம தென்னரசு பேரை மட்டும் படிவத்தில் குறிப்பிட்டு அனுப்பியிருக்காருன்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு நாளைக்கு தான் கடைசி நாள். இன்னைக்கு வேட்பாளர் யாருன்னு இறுதி முடிவு செஞ்சா மட்டும்தான் நாளைக்கு அதிமுக சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும். பரபரப்பா இருக்க இந்த சூழல்ல ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. ஒரு வழியா ஓபிஎஸ் தன்னோட வேட்பாளர் செந்தில் முருகனை வாபஸ் வாங்கிட்டாரு. இறுதியாக அதிமுக பல்வேறு பிரச்சனைகளை கடந்து ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிட போகுது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக தென்னரசு இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடுறாரு. ஈரோடு இடைத்தேர்தலில் ஊழலாட்சி திமுகவை தோற்கடித்து அதிமுக வெற்றி பெற்றா அந்த வெற்றி வரலாற்று சிறப்புமிக்கதா அமையும். மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள MGR TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.